நல்லூர் C S I ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் சமூக நலன் மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் சார்பில் வளர் இளம் பெண்களுக்கு விழிப்புணர்வு முகாம். நல்லூர் C S I ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் சமூக நலன் மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் சார்பில் வளர் இளம் பெண்களுக்கான விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. ஆலங்குளம் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் அலுவலர் மங்கள நாயகி தலைமை தாங்கினார். ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் முதல்நிலை மேற்பார்வையாளர் ஆனந்தலட்சுமி, கிராம சுகாதார செவிலியர் மணிமேகலை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி செயலாளர் ஜேசு ஜெகன், முதல்வர் வில்சன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து முகாமை தொடங்கி வைத்தனர். கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் ஜோகனா வரவேற்றார். மாணவிகளுக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது. மாணவிகளுக்கு எட்டு வகையான சத்தான உணவுப் பொருட்களை அங்கன்வாடி பணியாளர்கள் வழங்கினர். இந்த நிகழ்வில் அங்கன்வாடி பணியாளர்கள் பாக்கியசாந்தி, சாராள் பொன்னுத்தாய், சோபியா, அர்ச்சனா, ரோஜா, வசந்தா, ரோசலின், மலர்விழி, சங்கர மீனாட்சி, சுப்புலட்சுமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.